நம்ம யாரோட கரத்தை பிடிச்சு நடக்கணும், யார் நம்ம கூட இருக்கணும், யார் நம்மளை வழி நடத்தணும் அப்படின்னு இந்த வசனத்தில் சொல்றாரு. வசனத்தை கேளுங்க. எஸ்றா ஏழு ஆறுல, அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். எப்படியா? அவனோட தேவனாகிய கர்த்தராகிய கரம் அவன் மேல இருக்கு. யார் மேல அவரோட கரம் இருக்கோ அந்த இடத்துல அவங்களுக்கு சமாதானம் தான் இருக்கும். அவரோட கரத்தை நம்ம மேல எப்படி வர வைக்கிறது? அவருக்குள்ள நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதும். இந்த சிம்பிளான மேட்டர் தான், வேற எதுவுமே நீங்க செய்ய தேவையில்லை. அவருக்குள்ள உங்க வாழ்க்கையை வாழுங்க, உங்க வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். வாழ்க்கையில பிரச்சனைகளே வராது. நான் இப்படியே இருக்க போறேன், பிரச்சனை வந்து ஆண்டவரை விட்டு விலகிடுவேன்னு இருக்கக்கூடாது. கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். பிசாசுக்கு என்ன வேலை? நம்ம ஆண்டவரை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைப்பான்னு நினைக்க மாட்டானா? கண்டிப்பா நினைப்பான். நம்ம அதுல இருந்து மீண்டு வந்துடணும், அதுல விழுந்துடக்கூடாது. பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம அழிஞ்சிருவோம், ஆண்டவர் பிரச்சனை கொண்டு வந்துட்டார் அப்படின்னு இல்லாம அவரோட கரத்தை உங்க மேல தூக்கி வைங்க. ஆண்டவரே என் கூட இருங்க, என் கூட எப்பவும் இருங்க, நான் போற இடத்துல என் கூட வாங்கன்னு ப்ரேயர் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, விசுவாசமா இருங்க. இதை செஞ்சாலே அவரோட கரம் உங்க மேலதான் இருக்கும். நீங்க போற இடத்துல உங்களுக்கு சமாதானமும் ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். எந்த இதுலயும் ஆண்டவரை விட்டு விலகி போகாம அவர் பின்னாடி போங்க. எல்லா காரியமும் உங்களுக்கு சக்சஸாக தான் முடியும். ஆமென்.